Friends, Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே பாண்டியனும் சரவணனும் கடையை விட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குமே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து இங்கே கோமதியை பார்க்குறாங்க பாண்டியனும். கோமதி அந்த விஷயத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியனும் உடனே கோமதி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ அந்த விஷயத்தெல்லாம் பற்றி நினச்சிட்டு அழுதுகிட்டு இருக்காத, அந்த விஷயத்தை விட்டு தள்ளு, இதுக்கு மேலே அவங்க வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்க இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு இத்தனை வருஷம் இருந்ததே பெருசு, அவங்கள மறுபடியும் இந்த வீட்டுக்கு இது கூட்டிகிட்டு வர வேலை நம்ம வச்சுக்க வேணாம், சரவணன் நல்லா இருந்தா நம்மளுக்கு அதுவே போதும், சரவணனோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் கோமதி கிட்ட சொல்கிறாங்க. உடனே கோமதியும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க, ஆனால் அந்த கல்யாணம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் கண்டா அப்படிங்கிற மாதிரியுமே கோமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணனும் அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்பா நீங்கள் அந்த மாதிரி விஷயத்தவே பேசாதீங்க, நீங்கள் என்னோட வாழ்க்கையை நாசம் பண்ணலை, அதுவாக அமைஞ்சிருச்சு, என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சிங்க, ஆனால் அந்த லைஃபு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நீங்கள் தெரிஞ்சு இது மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்க மாட்டீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் நடந்ததெல்லாம் எதுவுமே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கதிரும் இந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவே வருத்தமாக இருந்தாலுமே அந்த நகை விஷயம் உங்க கதிருக்கு தெரிஞ்சியும் யார்கிட்டையுமே சொல்லாமல் சைலண்டாகவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நம்ம பேசாமல் அவங்க ஃபேமிலி மேலே நம்ம கேஸ் கொடுத்துடலாமா, அதே மாதிரி ராஜிநேகம் காணாமல் போனதுக்கு எனக்கு அவங்களுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது போல அப்படின்ற மாதிரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ராஜிக்கிட்ட இவ்வளோ நகை இருக்குது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் மயிலுக்கு தெரியும். மயில் அவங்க அம்மா கிட்ட சொல்லி ஆள் வச்சு கூட இந்த நகையை கடத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிருக்கு ஒரு சந்தேகமாகவும் இருக்குது. உடனே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அங்கே ராஜி நகை கிடச்சிச்சாங்க அப்படின்ற மாதிரியுமே போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்கிறாங்க. எங்கள் கதிருமே அது எந்த நகையுமே கிடைக்கல, அங்கே தடுக்கிக்கிட்டு தான் இருக்கோம், நாங்களும் ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் அந்த நகை எடுத்தவங்க கிடைக்கல அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. உடனே எங்க ராஜியும் கதிரும் வெளியே வந்து போலீஸ் ஸ்டேஷன் வெளியே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்க மயிலவங்க அம்மாவும் மயில் இங்கே மாணிக்கமும் 3 பேரும் வராங்க. எதுக்காக வராங்க இங்கே அப்படின்ற மாதிரியுமே கதிர் ராஜின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க பாண்டியன் மேலேயும் அவங்க ஃபேமிலி மேலேயே கேஸ் கொடுக்கறதுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க, மயில் ஃபேமிலியே. அதுக்கப்புறம் இதை பார்த்த கதிரும் ராஜியும் உடனே ரொம்பவே கோபமாகவும் முறைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. ராஜியை பார்த்ததும் இங்கே மயிலும், ராஜி நல்லா இருக்கே ராஜி, அந்த வீட்டில் என்னை சேர்த்துக்க சொல் ராஜி, எனக்கு டைவர்ஸ் இது கொடுத்துட்டு போகிறாரு மாமா, என்னை அந்த வீட்டில் சேர்த்துக்கோங்க, என்னை பற்றி உனக்கு தெரியல, உங்கள் எல்லார் மேலேயும் நான் வச்ச அன்பு உண்மைதான், ஆனால் நான் எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கலாம், அதை மன்னிச்சு நீங்கள் தானே ஏற்றுக்கணும் அப்படின்ற மாதிரியுமே அழுதுகிட்டு இருக்காங்க மயில். இதை கேட்டு ராஜிக்கு, அக்கா இந்த விஷயத்தில் என்னால் எந்த முடிவுமே எடுக்க முடியாது, சரவணன் அவர் உங்க கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்காரு, அவரோட வாழ்க்கையில நான் தலையிட முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜியுமே சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் கதிரும், நீங்கள் எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு அந்த வீட்டில் என்னை சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இந்த பொய்யை மறைச்சதும் இல்லாமல் அதுவும் எல்லா பொய்யுமே மறைச்சிட்டு ஒன்றும் நகை விஷயம் கூட வீட்டில் தெரியாது, இந்த விஷயம் தெரிஞ்சுச்சுன்னா எங்கள் அப்பா உடஞ்சே போயிடுவார் அப்படின்ற மாதிரியுமே கதிர் சொல்லிடுறாரு. அதே மாதிரி எங்கள் ராஜியோட நகை திருடு போனதுக்கும் உங்களுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. உடனே மாணிக்கமுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. உடனே மாப்பிள்ளை இது கதிர் அது மாதிரிலாம் நாங்கள் பண்ணுறவங்க இல்லைப்பா, ஏதோ இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பொய்யை சொல்லிடுச்சு. அதுக்குன்னு நீங்கள் எங்கள் பொண்ணை நீங்கள் வீட்டை விட்டு வெளியே அமிச்சது மிகப்பெரிய தப்பு தான். அதனால நீங்கள் உங்கள் மேலே எல்லாமே கேஸ் கொடுக்குறது தான் இங்கே வந்தோம். ஆனால் நீ எதுக்கு இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாணிக்கம் சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் ராஜிக்கும் கதிர்க்கும் பயங்கர கோபமாகவும் இருக்குது. உடனே பண்ண தப்பெல்லாம் நீங்கள் எங்கள் ஃபேமிலி மேலே நீங்கள் கேஸ் கொடுக்குறீங்களா? கேஸ் கொடுத்தாலுமே உங்கள் மேலே தான் அப்படியே திரும்பும் அப்படின்ற மாதிரியுமே கதிர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் ரிட்டன் கேஸ் கொடுப்போம், ராஜியோட நகை நீங்கள் தான் ஆள் வச்சு கடத்துனீங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டதும் இங்கே மயிலவங்க அம்மாவுக்கு பயங்கர கோபமாக வந்துடுது. உடனே இது இப்போ தான் எங்கள் பொண்ணு மேலே இப்போ பழியை சுமத்தி எங்கள் பொண்ணை வெளியே அமுச்சு விட்டுட்டீங்க, இன்னொரு ஒரு பழியை தூக்கி எங்கள் மேலே போடுறீங்களா? நாங்கள் உங்ககிட்ட பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தணும், ஆனால் ராஜியோட நகையை சீப்பாக அது அந்த அளவுக்கெல்லாம் நாங்கள் இறங்க மாட்டோம், நீங்கள் தான் அது மாதிரிலாம் பண்ணுறவங்க அப்படின்ற மாதிரியுமே மயிலவங்க அம்மா ரொம்பவே கோபமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பழனிவேல் கிட்ட சரவணன் பேசுறதுலேருந்தே பழனிவேலுக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. இங்கே சரவணனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அவனோட வாழ்க்கையில் எதனா ஒரு நல்லது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க, நம்ம இந்த விஷயத்த நம்ம ஃபர்ஸ்ட் அக்கா கிட்டையும் மச்சாங்கிட்டையும் நம்ம பேசணும் அப்படின்ற மாதிரியுமே பழனிவேல் யோசிச்சு வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே சரவணன் கிட்ட மீட் பண்ணி பேசணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருப்பாங்க. அந்த நம்ம டீ ஷாப்புக்கு போயிட்டு நம்ம சரவணனுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணனும் வீட்டில இருந்து, அப்பா நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன், எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் சீக்கிரமா வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே சரவணன் என்ன பண்றான்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. இந்த மயில் இது மாதிரி பண்ணிட்டு போனதுலேருந்து சரவணனோட ஃபேஸும் அவனோட நடந்துக்கிற நடவடிக்கையுமே எனக்கு கொஞ்சம் கூட தெரியல அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதியும் எங்க சரவணன் மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இங்கே மயிலவங்க ஃபேமிலி இது மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, மயில் இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டு இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ, இப்போ அவங்க அம்மாவும் அவங்க ஃபேமிலியும் நம்ம மேலே கேஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியுமே அவங்க மயில அவங்க அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. அது மாதிரி இது எதனா பண்ணி விட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியனும், ஏன் கோமதி நாம் எதுக்கு பயப்படணும், நம்ம எந்த தப்பும் பண்ணலை, நாம் எதுக்காக பயப்படணும் அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் சொல்றாரு. உடனே கோமதியும், சரிங்க நீங்க அதை நினச்சி எதுவுமே வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க, சரவணனோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கிறதுக்கு அதுக்கு அடுத்தது என்ன நடக்குமோ அதை நம்ம யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்க உள்ள பழனிவேலுமே வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வந்ததும் அங்கே பாண்டியனும் கோமதியும் பார்த்துட்டு ரொம்பவே கோபமாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன், பழனி நீ எதுக்குடா அங்கே வந்த, உனக்கு எனக்கும் எந்த சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு அமிச்சாலையுமே உனக்கு புத்தி வராதா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் எவ்வளவோ திட்டுறாரு. ஆனால் பழனிவேல் அங்கே நின்றுக்கிட்டு, மச்சான் நீங்கள் என்னை எவ்வளோ நாள் திட்டுங்க, என்னை அடிச்சு நான் ரெண்டு அடி அடிக்கிறத நான் கூட அடிச்சிருங்க, ஆனால் நான் பேசுறதை மட்டும் கொஞ்சம் கேளுங்க. சரவணன் இந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பான். அவனோட வாழ்க்கையில் நல்லபடியாக நம்ம பண்ணி வைக்க வேண்டியது நம்மளோட கடமை, இந்த வாழ்க்கை இப்படி அமைஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணுமா இல்லையா?
சரவணனோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஒரு ஐடியா இருக்குது அப்படின்ற மாதிரியுமே பழனிவேல் சொல்கிறாரு. உடனே பாண்டியனும், பழனி நீ எந்த ஒரு ஐடியாவையும் என்கிட்ட சொல்ல வேணாம், நீ எதுவுமே பேசாத, எங்கள் வீட்டை விட்டு ஃபர்ஸ்ட் வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலை துரத்தி விட்டுறாங்க. பழனிவேலுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் நம்ம எதுவுமே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி இங்கே பழனிவேலுமே வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவுமே வீட்டில் உட்காந்துக்கிட்டு சரவணனும் இங்கே பாண்டியன் கோமதின்னு சொல்லிட்டு 3 பேரும் இந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறது கூட அந்த வீட்டுக்கு போக முடியாத அளவுக்கு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சரவணனும் இங்கே பழனிவேல் அங்கே பாண்டியன் குடும்பத்தை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமாருக்கு பயங்கர கோபமாக தான் இருக்குது. உடனே குமாரும் அவங்கள அந்த வீட்டில் அரசியை மட்டும்தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், மீதி யாரை பார்த்தாலும் எனக்கு பத்திக்கிட்டு எரியுது அப்படின்ற மாதிரியுமே இங்கே சரவணன் இந்த குமார் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சக்திவேலும் முத்துவேலும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு அந்த வீட்டில் யாருமே பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே இருக்கக்கூடாது, மயிலவங்க அம்மா அவங்க வீட்டு மேலே கேஸ் கொடுத்து அவங்க ஃபேமிலியவே தூக்கிட்டு போயிட்டு உள்ளே வச்சாதான் அவங்களுக்கு புத்தி வரும். இங்கே மயிலை வரதட்சணை கொடுமையில் வீட்டை விட்டு துரத்திருக்காங்க பாருங்க, அவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே எங்க முத்துவேலு அவங்க வீட்டில் அங்கே மயிலவங்க அம்மாவும் அவங்க ஃபேமிலி சொன்னது மிகப்பெரிய தப்பு தான், ஆனால் பாண்டியன் கஷ்டப்படுறத பார்த்தா நம்மளுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அவன் இந்த பொண்ணை கட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க தாமலம் அடிச்சுட்டு சொல்லிட்டு இருந்தான், நல்ல சம்மந்தம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாசமாக போனதை பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. சக்திவேல் அவங்க எதானா பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம அதை பற்றி பேசவே வேணாம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே முத்துவேல் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் சக்திவேலுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணனும் வெளியில் போயிட்டு இருக்காங்க. இங்கே அரசியுமே வெளியில் கோலமும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசியை பார்த்துட்டு அரசி நல்லா இருக்கே அரசி அப்படின்ற மாதிரியுமே குமார் கேட்குறாங்க. உடனே அரசிக்கு பயங்கர கோபமாகவும் முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் இங்கே வெளியே வந்து இங்கே குமார் நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னடா குமார் இன்னொரு பிரச்சனை உண்டாக்கலான்னு பார்க்குறியா? ஏற்கனவே அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இதில் உன்னோட பிரச்சனை போச்சுன்னா அங்கே பெருசாகிடும், நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே குமாரை வெளிலவுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அரசியுமே ரொம்பவே கோபமாகவும் உள்ளேயுமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பழனிவேலை மீட் பண்ணி இங்கே சரவணனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மாமா என்னால் முடியல மாமா, அந்த விஷயத்தெல்லாம் நினச்சி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காரு இங்கே சரவணனும். இதை கேட்ட பழனியுமே இங்கே சரவணனை பார்த்துட்டு பயங்கர வருத்தமாகவும், இது சரவணா நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாதடா, உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும், நீ அதெல்லாம் நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் நல்ல ஒரு நல்லது பண்ணுறடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிவேலுமே அங்கே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க சரவணனுக்கு. உடனே சரவணனும், மாமா அவங்க ஒரு விஷயமா பொய் சொல்லி வச்சிருக்காங்க, நிறைய விஷயம் பொய் சொல்லி வச்சிருக்காங்க மாமா, அவங்க காலேஜ் படிச்சேன்னு சொல்லிட்டு சொன்னதும் பொய், அங்கே வயசு வீச்சதுலையுமே பொய் சொல்லி வச்சிருக்காங்க, அதுவும் இல்லாமல் பச்சை பொய்யா அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தில் கூட பொய் சொல்லி வச்சிருக்கா, அவ கூட சேர்ந்து வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் நினைக்கிற போதே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு மாமா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு என்ன ஐடியான்னு எனக்கு தெரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே சொல்லவும் உடனே பழனிவேலும், சரவணா நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, பார்த்துக்கலாம், இதை நினச்சி நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, இதுக்கு மேலே நம்ம எந்த தப்பும் பண்ணலை, எதுக்காக நம்ம வருத்தப்படணும், அவங்க தான் வருத்தப்படணும் அப்படிங்கிற மாதிரியுமே பழனிவேல் சொல்லிடுறாரு. உடனே இங்கே கதிரும் ராஜியும் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இவங்களை பார்த்துட்டு வந்துட்டு இங்கே வீட்டுக்குமே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இவங்க ஃபேமிலி மேலே கேஸ் கொடுக்குற விஷயமே அவங்களுக்கு தெரிஞ்சிருது. உடனே இங்கே கதிரும் ராஜியும் வீட்டுக்கு வந்து, அம்மா இங்கே மயிலையும் அவங்க அம்மா அவங்க அப்பாவுமே போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தேன், எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி மேலே கேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. எதுக்காக நம்ம ஃபேமிலி மேலே கேஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியல, நம்ம எந்த தப்புமே பண்ணலை, நம்ம மேலே கேஸ் கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வந்திருந்தாங்கம்மா, நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே கதிர் நீ எங்கடா போயிட்டு இருந்த அப்படின்ற மாதிரியுமே கோமதி கேட்குறாங்க. நீ அங்கே எங்கே எதுக்கு போன அப்படின்ற மாதிரியுமே கேட்கவும் உடனே கதிர் என்ன சொல்கிறாங்கம்மா, அம்மா நானும் ராஜியும் அந்த வழியாக வந்துட்டு இருந்தோம், அப்போ பார்த்தம்மா போலீஸ் ஸ்டேஷனில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிரியுமே சொல்லிட்டுறாங்க. இங்கே பாண்டியனும் கதிர் நீ அதை நினச்செல்லாம் எதுவுமே பண்ணாத, நம்ம எந்த தப்பும் பண்ணலை, நம்ம அதெல்லாம் ஸ்பேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியுமே பாண்டியன் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.